வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில் செய்வினை ஏவல் பில்லி சூனியம் இருந்தால் செய்தவங்களுக்கு தெரியாமல் எடுப்பது இப்படித்தான். செய்வினை ஒரு வீட்டில் இருந்தால் தொடர் கஷ்டம், துன்பம், பிரச்சனை, வீட்டுக்குள்ள ஒற்றுமை இல்லாத நிலை, ஒருவருக்கு ஒருவர் வந்து பேச்சை கேட்டு ஒற்றுமையாக இருந்த ஒரு குடும்பத்தை நிலை குலைய வைப்பது தான் செய்வினை. இந்த செய்வனன்றது வந்து வீட்டுக்கு பல வழியில் செய்து ஏவல் செய்து ஏவி விடலாம். இல்லை எந்திரத்தாலையும் மாந்திரீகம் செய்து அதை எந்திரத்து மூலியமாக செய்து அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம், இழப்புக்களை கொடுக்கலாம், பொருள் இழப்பு, உயிரிழப்பை கூட செய்கிறது செய்வனில தான். ஆனால் ஏவல் செய்து கொடூரமாக அழிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்துட்டாங்கன்னா உயிரிழப்புக்கள் அதிகமாக இருக்கும். அந்த உயிரிழப்புக்கள்ன்றது நோய் ப நோயாக இருந்து நோயாளியாக இருந்து அவங்க இறக்கிறது, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையால் தற்கொலை பண்ணிக்கிறது, இல்லை வண்டிங்களில் விபத்து ஏற்படுறது, வண்டி வாகனங்களில் சிறு விபத்தாக இருந்து அது அவங்களுக்கு நாளடைவில் வந்து பெரிய பிரச்சனையாக மாறி அதுக்கப்புறம் உயிரை இழக்கக்கூடிய ஒரு பாதகத்தை தருவது தான் செய்வனையால் பாதகத்தை செய்கிறது. உலகத்தில் அதிகமான போட்டி, போராமை, பிரச்சனையெல்லாம் இருக்கிறதுனால இதுக்காகத்தான் செய்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. தொழிலில் போட்டியாக இருந்தால் தொழிலை முடக்கிறதுக்காக செய்வாங்க. வியாபாரத்தில் போட்டியாக இருந்தால் வியாபாரத்தை முடக்கிறதுக்காக செய்வாங்க. அப்படி இல்லைன்னா பகை, பணத்தாலையும் சொத்தாலையும் வாய் வார்த்தையால் ஏற்பட்ட பிரச்சனையால் கூட பகை வந்தால், விரோதம் வந்தால் இந்த மாதிரி செய்து அழிவையும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் தருவாங்க.
அப்படி ஒரு பாதகம் ஒரு வீட்டில் இருந்தால் முதலில் வந்து இந்த செய்வன பாதிப்பு உங்கள் வீட்டில் இருக்கிறது உண்மையா என்று உங்களுக்கு தெரிஞ்சால் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு ஆடு மாடு கோழி எதுவாக இருந்தாலும் நோய்வாய்ப்படும், மரணம் அடையும். முதல்ல அங்கே தான் ஆரம்பிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு குலதெய்வம்னு ஒன்று இருக்குது இல்லையா? அந்த குலதெய்வம் உடனுக்குடனாக அந்த வீட்டில் இருக்கிற ஆண் பெண் சிறு பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு பாதகத்தை தரமாட்டாங்க. முன் எச்சரிக்கை செய்வாங்க உங்களுக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா வீட்டில் வளர்க்குற நாய் தினம் தினமும் அழுகுரலோடு காலையும் மாலையும் ராத்திரிலையும் அழுகுதுன்னா ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள்னாக்கா அது பசிக்காகவோ இல்லை அது அது கூட இருந்த சில நாய்கள் வந்து விட்டு விலகுனதுனால அது அழுகலாம். இது தொடர்ந்து ஒரு வாரம் இல்லை எட்டு நாள் செய்துக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு செய்வனை செய்ய முடிவு பண்ணி செய்துட்டாங்கன்னு அர்த்தம். அப்படியே அந்த நாய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு வாரம் எட்டு நாளைக்கு மேலேயும் அதே போல் செய்துக்கிட்டு இருந்தால் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கெடு பலன்களும் கெட்டது நடக்க அது வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்தும், இல்லை முன்னெச்சரிக்கை செய்யும். ஒன்றாச்சு. ரெண்டாவது, அதே நாய் வீட்டில் வளர்க்குற பூனை கூட திடீர்னு மரணம் அடையும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா வரக்கூடியது முன்னெச்சரிக்கையாகவே தெரிஞ்சு இதுங்களுக்கு வந்து உங்கள் குலதெய்வம் வந்து வீட்டையும் சரி வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களையும் காப்பாற்றக்கூடிய அந்த கால பைரவனுக்கு பாதகம் வந்து ஆகுதுன்னா செய்வனை வந்தாச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கக்கூடிய கோழி ஆடு மாடு இதுங்களுக்கு தொடர் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், மரணிக்கும். நல்லா இருந்ததும் கூட உங்களுக்கு நல்ல பலனை தர முடியாத கஷ்டங்களாக இருக்கும். அங்கே ஆரம்பித்து அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து தொழில் முடக்கம், வியாபாரத்தில் விருத்தி இல்லாத நிலைமை, எங்கே போனாலும் பிரச்சனை. குடும்பத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஆரம்பிக்கும். குழந்தைங்க வந்து எப்போ பார்த்தாலும் அழுகிறதும், ஆமாம், ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டு வந்தால் கூட அது குணமாகாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி உடல் உபாதைகளை கொடுத்துக்கிட்டு, உடலில் பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு, தீராத நோய்களை கொடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் உங்களுடைய பொருளாதாரத்தில் கையை வைக்கும். தொடர் வீண் விரயமும் செலவாகிக்கிட்டே இருக்கும். அந்த செலவுகள் எல்லாம் அதிகமாக அதிகமாக ஒற்றுமை இல்லாமல், வருமானம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல் கஷ்டங்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இது செய்வினை. ஏவல் செய்துட்டா தினம் தினமும் வீட்டுக்குள்ளே எந்த வார்த்தை பேசினாலும் அது சண்டையில் தான் போய் முடியும். இது துஷ்ட ஆத்மாக்களை ஏவலாக வச்சு ஏவல் விட்டுடுவாங்க. அப்படி விட்டுட்டாங்கனாக்கா தொடர் நஷ்டங்களும் இழப்புகளும் மனவேதனையும் கஷ்டமும் விட்டு விலகாது. இழப்புக்கள் என்பது பொருள் இழப்புக்களை விட உடலில் பல பிரச்சனைகளை கொடுத்து உயிரிழப்புக்கள் அதிகமாக இருக்கும், ஆத்மாக்களை ஏவல் விடுறதுனால. இப்படியெல்லாம் பாதகம் வீட்டுக்குள்ளே இருக்கும். ஏவல் விட்டால் இன்னொரு ரகசியமும் இருக்கும். ஏவல் செய்கிறதுன்றது எட்டு வகையான ஏவல் இருக்குது, பதினாறு வகையான ஏவல் இருக்குது. ஆனால் அந்த ஏவல் வந்து ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்றத வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு குடும்பத்தில் எத்தனை பேராவது இருக்கட்டும், இது நாள் வரைக்கும் வராத அளவுக்கு நோயும் பிரச்சனையும் தொடர் கஷ்டங்களும் வருதுன்னா, அது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு இருந்தால் அது பிரச்சனை இல்லை. ஒருத்தர் மாதிரி ஒருத்தருக்கு வருது. வீட்டில் எப்பவுமே சண்டையும் கலகமும் நோயும் விபத்துக்களும் பொருள் இழப்புக்களும், அதுக்கப்புறம் செய்கிற தொழில் எதுவாக இருந்தாலும் நஷ்டம் ஏற்படுது. கஷ்டங்கள் வந்து ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதம் இருந்து போயிட்டா நேரம் சரியில்லை, கால நேரம் சரியில்லைன்னு அர்த்தம். அதுக்கு மேலேயும் தாண்டி உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குதுன்னா இது செய்வனையாலையும் ஏவல் பில்லி சூனியத்தாலும் ஏற்பட்ட பிரச்சனை. இந்த பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றி உங்களுக்காக நீங்களே செய்து இதை எடுத்துடலாம். அதாவது வருஷ கணக்கில் பிரச்சனை, ஒரு வருஷத்துக்கு மேலே தாண்டி போனால் அதுக்கு நீங்கள் மாந்திரிகர்கிட்ட தான் போகணும். இந்த மாதிரி மூணு மாதத்துக்கு அப்புறம் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளவே இந்த மாதிரி செய்வன பாதிப்பு இருந்தால் அந்த செய்வன பாதிப்பை நீங்களே எடுக்கிறதுக்கு ஒரு வழி கிடைக்கும். அதுதான் நான் போட்டு இருக்கக்கூடிய இந்த பாவை பிரயோகமும் அதுக்கப்புறம் சிற்றண்டம் என்று சொல்லக்கூடிய இந்த முட்டையில் சக்கரங்கள் போட்டிருக்கேன். ஆறு கோணம், ஆறு கோண சக்கரமும் முக்கோண சக்கரமும், அதுக்கப்புறம் ஒரு ஆண் பெண் யாருடைய உருவமாக இருந்தாலும் ஒரு உருவத்தை அதில் வரைஞ்சி வச்சுருக்கேன் இல்லையா, இதை வச்சு தான் பயன்படுத்தணும். முதல்ல வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு அத்தனை முட்டை வாங்கணும். வாங்கிட்டு அரிசி மாவால் விபூதியும் சேர்த்து, விபூதினா தெரியுதுங்களா, திருநீர், அதையும் சேர்த்து அரிசி மாவையும் சேர்த்து ஒரு உருவ பொம்மையை செய்யணும். அந்த உருவ பொம்மையை செய்துட்டு அந்த உருவ பொம்மையை தண்ணீரை ஊற்றியே நீங்கள் அந்த உருவ பொம்மையை வந்து உருவ பொம்மை மாதிரியே செய்துடுங்க. செய்துட்டு நீங்கள் இந்த மாதிரி முட்டையை வரைஞ்சி உங்கள் தலைகளை சுற்றி, அதாவது எத்தனை பேர் இருக்குங்களோ அத்தனை பேருக்கு இந்த மாதிரி உருவ பொம்மைங்களை வரைஞ்சி தலையை சுற்றி இதை வந்து அந்த மண் பாத்திரத்தில் வச்சு நீங்கள் தலையை சுற்றி கொண்டு போயிட்டு முச்சந்தி வழியில் கற்பூரம் போட்டு எரிச்சிட்டு வந்தாக்கா உங்கள் வீட்டில் இருக்கிற செய்வன பாதிப்பு எதுவாக இருந்தாலும் முழுமையாக விலகி சுத்தமாகலான்னு சொல்லி இன்னொரு நல்ல பதிவு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.